வணக்கம். வெண்டைக்காய் செடி பராமரிப்பு மற்றும் வெண்டைக்காவின் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நிலத்தை நல்லா உழுதுக்கணும். அதன் பிறகு உழுத பிறகு ஒரு அடிக்கு ஒரு ஒரு விதை போட்டு அந்த மாதிரி கரெக்டாக எல்லா எல்லா இடங்கள்லையும் நம்ம விதைகளை ப கரெக்டான முறையில் ரொம்ப நெருக்கப்படாமல் ஒரு அடிக்கு ஒரு கேப் விட்டு நம்ம விதைகள் போட்டு அதில் தண்ணீர் கரெக்டான முறையில் பராமரிக்கணும். பராமரித்தோம்னா பதி அஞ்சு ஆறு நாளில் பார்த்திங்கன்னா முளைப்பு திறன் வந்துடும். முளைப்பு திறன் வந்த பிறகு தண்ணி நம்ம கரெக்டான விட்டுட்டு இருக்கணும். ஒரு ஜான் அளவுக்கு ஒரு ஒரு அடி அளவுக்கு செடியானது வளர்ச்சி பெற்ற பிறகு நம்ம வந்து தொழு உரங்கள் அடியில் கொடுக்கணும். ஆட்டு எருவு இல்லைன்னா மாட்டு எருவு இதுகளை நம்ம அடியில் கொடுத்தோம்னா காய்ப்பு திறன் நல்லாயிருக்கும். நிறைய அதிகமான முறையில் காய்க்கும். செடிகள் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி வந்தது பிறகு பூ காய் எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். பூச்சிகள் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் அடிக்கணும். வேப்பெண்ணெய் கரைசல் வந்து வேப்பெண்ணெய் ஒரு கொஞ்சமாக எடுத்து அதை தண்ணியில் ரெண்டு நாளுக்கு ஊற வச்சு அதன் பிறகு அதுலேருந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஒரு டேங்க் ஃபுல்லாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சிக்கொல்லிகள் பூச்சிகள் வந்து அதிக தாக்கம் இருக்காது. பூச்சிகளோட தாக்கம் குறையும். அதையும் மீறி நீங்கள் பூச்சிகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் பூச்சிக்கொல்லிகள் வாங்கி உரக்கடைகளில் போய் கேட்டிங்கன்னா பூச்சிக்கொல்லி கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். எறும்புகள் தொல்லையும் அதிகமாக இருக்கும். காய்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருட்டிக்கிட்டு மொத்தமாக இருக்கும். அதெல்லாம் எறும்பு தாக்குதல்னால ஏற்படக்கூடியது. எறும்பு தாக்குதலுக்கு நீங்கள் பூச்சிக்கொல்லிகள் கொஞ்சமாக வேர்லையும் இல்லைன்னா இலைகளில் போட்டிங்கனாலும் போகும். பூச்சிகள் எறும்புகள் வந்து அதிகமாக வராது. இதே மாதிரி இதே மாதிரி முறையில் நீங்கள் இப்போ பராமரித்து வந்தீங்கன்னா காய்கள் அதிகமாக இருக்கும். ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தொட காய்கள் தொடர்ந்து பறிக்கலாம். நீங்கள் அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்காமல் விட்டிங்கன்னா காய்கள்லாம் முத்த ஆரம்பிச்சிடும். வெண்டை செடியானது காய்கள் வந்து டெய்லியே பறிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டிங்கன்னா காய்கள் எல்லாமே முத்த ஆரம்பிச்சிடும். முத்த முத்திட்டுனா அது வந்து எல்லாமே வேஸ்ட்டு தான், எதுவுமே பண்ண முடியாது. விரைகளுக்கு தான் நீங்கள் விடலாம். அதனால் வந்து தினசரி நீங்கள் அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி முறையில் தான் வந்து வெண்டை செடியை பொறுத்தளவுக்கு நம்ம பராமரிக்கணும். ஒரு மாதம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா காய்களுடைய பூக்கள் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம நல்லா அடியில் உள்ள களைகள்லாம் வெட்டி எறிஞ்சிட்டு அதுக்கு தொழு உரங்கள் அடியில் கொடுக்கணும். தொழு உரங்கள் கொடுக்கும்போது அடியில் உள்ள களைகள் எல்லாத்தையும் சுத்தமாக வெட்டி எடுத்துகிட்டு அதில் பாத்தி மாதிரி கட்டி மண் அணைச்சிடணும். மண் ஏன் அணைக்கணும்னா மழைக்காலங்கள் மழை பெஞ்சிச்சின்னா செடிகள் காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கிறதுனால செடிகள் கீழே சாயும், இல்லைன்னா முறியும், அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். மண் அணைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும். செயற்கை உரங்களான டிஏபி, யூரியா, காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு காய் நல்லா பெருசாகவும் அதிகமான முறையில் காய்ப்பு திறன் ஏற்படும். ஆனால் செயற்கை முறையில் செய்கிறது வந்து நமக்கு நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிறோம்னா அது வந்து அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்காது. நீங்கள் வெளியில் விற்பனைக்கும் அது அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான முறை கிடையாது. இயற்கையான முறையில் நீங்கள் இயற்கையான உரங்கள் வைக்கும்போது தான் எல்லாத்துக்குமே நல்லது, நமக்கும் நல்லது. கடைகளுக்கு கொடுக்கும்போது ஆரோக்கியமான முறையில் நம்ம கொடுக்குறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். வெண்டி செடியை பொறுத்தவரைக்கும் ரெண்டு மூணு வகை வகைகள் இருக்குது. ஒன்று சிகப்பு கலராக காய்க்கக்கூடியது இருக்குது, இன்னொன்று வந்து நல்ல நீட்டமாக காய்க்கக்கூடியது இருக்குது, இன்னொன்று மீ மீடியமான சைஸ் இருக்குது. இந்த மாதிரி மூணு வகைகள் இருக்குது. அதனால் வந்து எல்லாமே நல்லா பயன் தரக்கூடியது தான். எல்லாமே காய்ப்பு திறன் அதிகமாக காய்க்கக்கூடிய ஒரு வகை தான் அது. பூக்கள் எந்த அளவுக்கு பெருசாகவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு காய்ப்பு திறனும் அதிகமாக இருக்கும்.
வெயில் காலங்களில் வெண்டை செடி நீங்கள் வந்து சாகுபடி பண்ணினா அதிக முறையில் தண்ணீர் நீங்கள் வைக்கணும். எவ்வளோ தண்ணி வச்சாலும் வெண்டை வெண்டை செடியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. தண்ணிகள் அதிகமாக வைக்க வைக்க வெண்டை செடிகளுடைய காய்ப்பு திறனும் பூக்களும் எல்லாமே ரொம்ப அதிகமான முறையில் இருக்கும். தண்ணியோ மழையோ காரணங்களால இப்போ வெண்டை செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. வெண்டை செடியோட ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் காய்க்கும். ஆனால் வந்து அதன் பிறகு அது வந்து காய்வெல்லாம் வந்து குறைஞ்சிரும். செடியும் பார்த்திங்கன்னா இலைகள்லாம் கொட்டி பார்த்திங்கன்னா வெறும் அந்த தண்டு மட்டும் தான் இருக்கும். நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் இதோட ஆயுள் காலம். அதுக்குள்ளே எந்த அளவுக்கு நம்ம வந்து காய்ப்பு திறன் அதிகமாக நம்ம எடுக்கிறோமோ எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மகசூல் தர மகசூல் தரும். சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொறுத்தளவுக்கு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா வரைக்கும் கூட ரேட் போகுது. இந்த மாதிரி முறையில் சாகுபடி பண்ணி நீங்கள் அதிக லாபத்தை லாபத்தை ஈட்டலாம். எளிமையான முறையில் கஷ்டமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்து வெண்டைக்காய் சாகுபடி பண்ணலாம். வெண்டைக்காய் சாகுபடி பண்ணுறதுக்கு நம்ம அதிக அதிக அளவில் உழைக்க உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரண முறையில் நீங்கள் வந்து பண்ணாலே வந்து அது நல்ல ஒரு நமக்கு பயன் தரும். வெண்டைக்காய் சாகுபடி பண்ணிங்கன்னா நம்ம வீட்டுக்கும் தேவையான வெண்டைக்காய் அளவு வெண்டைக்காய்களை பயன்படுத்திக்கலாம். வீட்டு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம வெளியிலையும் விற்று நம்ம அதனால் நம்மளால் லாபம் சம்பாதிக்கலாம். வெண்டைக்காயில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. சாகுபடியிலே நிறைய லாபங்கள் இருக்குது. இது வரைக்கும் வெண்டைக்காய் பராமரிப்பு எப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொன்னேன். இந்த மாதிரி முறையில் நீங்களும் வந்து சாகுபடி செஞ்சு பயனடைங்க. அடுத்து வெண்டைக்காவில் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு எவ்வளோ உடலுக்கு பயன், எந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு பயன் தருது, எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன என்னென்ன பயன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். வெண்டைக்காய் சாப்பிட்றது என்ன பயன்னா, சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு வெண்டைக்காய் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறிகளில் ஒன்று. அதாவது சுகர் பேஷண்ட் சொல்லுவாங்க எப்படி சாப்பிடணும்னா, வெண்டைக்காய் ஒரு மூணு நாலு வெண்டைக்காயை ஒரு அஞ்சு வெண்டைக்காய் அளவுக்கு எடுத்து நம்ம தண்ணீரில் நைட்டில் சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை தண்ணிக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிச்சிட்டு அந்த வெண்டைக்காய் சாப்பிட்லாம். இல்லைன்னா வெண்டைக்காய் தூக்கி போடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது சுகர் அது சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு சுகரோட லெவல் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு வந்தாங்கன்னா சுகர் வந்து அதிகமாகாமல் குறையாமல் அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான எவ்வளோ சுகரோ அந்த சுகரை அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் வந்து ரொம்ப அற்புதமாக அது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க இந்த வெண்டைக்காயை பச்சையாவோ இல்லை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லது. அதாவது கொல வெண்டைக்காயில் உள்ள அந்த பிசுபிசுப்பு தன்மையானது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை சுத்தம் பண்ணுறதுக்கும் ரத்தத்தோட கொழுப்புகள் சேராமல் இருக்கிறதுக்கும் ஒரு முக்கிய பங்காக இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ரால் உள்ளவங்க ரெகுலராக பச்சையாவோ இல்லை பொரியலாவோ எப்படி வேணுமானாலும் அவங்க உணவில் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. அடுத்து பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி, ஞாபக சக்திக்கு இது ரொம்ப அற்புதமானது. சின்ன குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து படித்தது மறந்து போயிடும். சின்ன வயசுலேயே சொல்லுவாங்க வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும் அப்படிங்கிறது. அது மாதிரி வந்து அறிவுத்திறன் அதிகப்படுத்துறதுக்கும் ஞாபக சக்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் மூளையோட புத்துணர்ச்சிக்கும் இந்த வெண்டைக்காய் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தைகளும் சரி பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டு வந்தாங்கன்னா மூளை சம்மந்தப்பட்ட ஞாபகம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த வெண்டைக்காயானது நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. குழந்தைகள் கட்டாயமாக வெண்டைக்காய் சாப்பிட்டே ஆகணும். இப்போ இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிட்டாகணும். ஏன்னா ரொம்ப ஞாபக மறதி அதிகமாக உள்ள குழந்தைகள் நிறையா இருக்காங்க. மூளை வளர்ச்சி கம்மியாக உள்ள குழந்தைகள் நிறையா இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து வெண்டைக்காய் தினசரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
பொதுவாகவே காய்கறிகளை நம்ம வந்து வேக வச்சு பாயில் பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு அதில் உள்ள விட்டமின்ஸு, அதில் உள்ள புரதச்சத்துக்கள், அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு ஐம்பது சதவீதம் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஐம்பது சதவீதம் வந்து வேக வைக்கும்போது போயிடும். ஆனால் எல்லா காய்கறிகளும் நம்ம பச்சையாக சாப்பிட முடியாது. ஆனால் வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம பச்சையாக நல்லாவே சாப்பிட்லாம். அதனால் எந்த ஒரு அதோட சுவையோ இல்லை அதோட அதனால் பச்சையாக சாப்பிட்றதுனால எந்த ஒரு சரி சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. வெண்டைக்காய் பொறுத்த அளவுக்கு நீங்கள் சமைச்சு தான் சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. பச்சையாகவே ஒரு நாளைக்கு அஞ்சு பத்து இல்லை உங்களால் எத்தனை முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நூறு சதவீதம் அதில் உள்ள விட்டமின்ஸு, புரதச்சத்து, ஊட்டச்சத்து எல்லாமே நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வெண்டி காய்களில் உள்ள அந்த விதைகள் முத்து போல் உள்ள இருக்கும். அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு தரக்கூடிய அத்தனை விட்டமின்ஸும் அதில் இருக்குது. நீங்கள் அந்த வெண்டைக்காய் கூட சேர்த்து அதை சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. அந்த விதைகளை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் மென்று சாப்பிட்டா கூட நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. உடம்புக்கு நிறையா வித விதத்தில் அது வந்து நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான காய்கறி விதைகளில் அந்த வெண்டைக்காய் விதை ரொம்ப அற்புதமான ஒன்று. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இந்த வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு சரியாகும். தோலில் பார்த்திங்கன்னா அரிப்பு, அலர்ஜி மாதிரிலாம் சில பேருக்கு ஏற்படும். இவங்கெல்லாம் கூட தினசரி வெண்டைக்காய் நம்ம வந்து பொரியலாவோ இல்லை குழம்புல வச்சு சாப்பிட்றதோ எப்படி வேணாலும் சாப்பிடலாம். பச்சையாக கூட சாப்பிட்டா கூட அந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப வந்து நல்ல ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு காய்கறிகள் இது ஒன்று. தோலில் பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக ஒரு சின்ன சின்ன பிம்பிள்ஸ் மாதிரி கொப்பளம் மாதிரியெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் கூட இந்த வெண்டைக்காய் தினசரி சாப்பிட்டு வரும்போது அந்த விட்டமின்ஸ் எல்லாம் வந்து அதில் போய் உங்களுக்கு வந்து வேலை செஞ்சு தோல்கள் வந்து நல்ல விதமாக அந்த பழைய ஒரிஜினல் ஸ்கின் வர்றதுக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். கண் பார்வை கோளாறு, கண் வந்து மங்கலாக தெரிகிறது, கண்லேருந்து சில பேருக்கு நீர் வடியும், கண் சகப்பாக இருக்கும், கண்ணில் அரி அரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகளோட வெண்டைக்காவை தினசரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்வடைகிறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காய்கறிகளை வெண்டைக்காயும் ஒன்று. பெருங்குடல் மற்றும் சிறுங்குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த வெண்டைக்காய் இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு காய்கறியில் ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் சூப்பு, வெண்டைக்காய் சூப்பு எப்படி செய்கிறதுனா சாதாரண ரசம் மாதிரியே தான் வச்சு நம்ம அதை சாப்பிட்டு வந்தோம்னா பல பல நோய்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. இரைப்பையில் உள்ள க கழிவுகள், குடலில் உள்ள கழிவுகள், மலப்பையில் உள்ள கழிவுகள், இந்த மாதிரி கழிவுகள்லாம் வெளியேற்றுறதுக்கு வெண்டைக்காய் சூப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்பு மற்றும் நரம்பு, இது இந்த மாதிரி இப்போ எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை உள்ளவங்க, இந்த ஜாயிண்ட் பெயினில் வலி உள்ளவங்க, ரொம்ப நரம்பு நீ வீக்காக இருந்ததுன்னா நல்லா கை கால்லாம் கடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ள பிரச்சனை உள்ளவங்களாம் வெண்டைக்காய் சூப்பை தினசரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வெண்டைக்காயில் உள்ள இந்த பிசுபிசுப்பு தன்மையானது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையை முற்றிலும் குணமாக்குது. மலச்சிக்கல் அதிகமாக உள்ளவங்க வெண்டைக்காயை அந்த சூப் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இல்லைனா தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் எடு எடுத்து நம்ம சாப்பிட்டா கூட நல்ல தீர்வாக இருக்கும். லாங்கில் டிரைவிங் பண்ணுறவங்க டிரைவர்கள்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமாக வரும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் சூப்பு, வெண்டைக்காய் இல்லைனா தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது, இல்லைனா வெண்டைக்காய் பொரியல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறையில் வெண்டைக்காவை தினசரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை கிளியர் ஆயிரும். அதனால் வர ஏற்படக்கூடிய அந்த ஃபைல்ஸ் பிரச்சனை, மூலம் பிரச்சனை கூட அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காய் சூப்புகளை, வெண்டைக்காயை நம்ம முழுமையாக உடம்புக்கு நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு நல்ல நல்ல விஷயம்.
உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப ஒரு அற்புதமான காய்கறி இது. வயிற்றில் உள்ள கொழ கொழுப்புகள்லாம் கரைச்சி, இடுப்புலலாம் பார்த்திங்கன்னா அதிகமான முறையில் சதைகள் தொங்கும். அது மாதிரி முறை அந்த மாதிரி சதைகள்லாம் வந்து கரைச்சி உடம்பு ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து அதிகமான விட்டமின்ஸு, புரோட்டீன், ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால உடல் எடையை வந்து கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வெளியாக்கி உடலை வந்து கட் கட்டுக்கோப்பாக வர ஃபிட்னஸாக வைக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காயானது ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வாக இருக்குது. வெண்டைக்காயில் உள்ள இந்த வளவளப்பு தன்மையில் தான் ஏக அதிகமான முறையில் நமக்கு விட்டமின்ஸு, புரதச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. வெண்டைக்காயை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அந்த வளவளப்பு தன்மையானது போயிடுது. குழம்புல போட்டு சாப்பிடும்போது அந்த வளவளப்பு தன்மையானது குறைஞ்சிருது. அதனாலவே வந்து ஐம் ஐம்பது சதவீதம் நமக்கு கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறைஞ்சிருது. பச்சையாவோ இல்லை தண்ணியில் போட்டு குடிக்கிறதால நூறு சதவீதம் நமக்கு நல்ல நன்மைகள் இருக்குது. முடிஞ்ச அளவு பச்சையாக சாப்பிட்றதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அஜீரண கோளாறு, செரிமான பிரச்சனைகள் உள்ளவங்க, நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து இந்த இப்போ வெண்டைக்காவை நம்ம தினசரி சாப்பிடணும். அதை விட வந்து செரிமானத்தை வந்து ஈஸியான முறையில், எளிய முறையில் செரிமானம் ஆகிறதுக்கும், நம்ம சில பேர் சாப்பிட அன்டயத்தில் சாப்பிடும்போது அவங்களுக்கு செரிமானம் ஆகாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து செரிமான பிரச்சனை கோளாறுகள் சரி பண்ணுறதுக்கு இந்த வெண்டைக்காய் உணவு உணவுல எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அஜீரண கோளாறுகள் பிரச்சனையை எல்லாமே தீ நீக்குது. வயிற்றில் உள்ள எல்லா பிரச்சனைகளையுமே வந்து இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்ம எல் பிரச்சனைகள் எல்லாமே குணப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காய்கறி வகையில் இதுவும் ஒன்று. இது வரைக்கும் வெண்டைக்காய் செடியை எப்படி பராமரிக்கிறது, வெண்டைக்காயில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலம் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பார்த்த தாங்களின் பொன்னான நேரத்திற்கு மிகப்பெரிய நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் மற்றும் மூலிகை சேனலுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற மீண்டும் இன்னொரு விவசாயம் மற்றும் மூலிகை சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிரு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.